வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, இந்த நாள் உனக்கு வெற்றி நாளாக அமையும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் இனி ஒவ்வொன்றாக நடக்க துவங்கும். இழுபறியாக இருந்த சிக்கல்கள் எல்லாம் உன் பக்கம் சாதகமாக வெற்றியை கொண்டு வரும். நீ காத்திருந்த உறவு உன் உள்ளத்தில் இணையும் நாளிது. மறந்து விட்டாயா செல்லமே, நீ புதிதான வாழ்க்கையை வாழப் போகிறாய் என்று பல முறை உன்னிடம் நான் சொல்லி சென்றுள்ளேனே. அதற்கான புது துவக்கம்தான் இந்த நாள். ஆம் தங்கமே, எல்லாவற்றிற்கும் ஆரம்பம் என்று ஒன்று இருந்தால் முடிவும் கட்டாயம் இருக்கும் என்று உன்னை விட்டு சென்றவர்கள் வேண்டுமென்றால் அன்பை மதிப்பீடு செய்ய தெரியாதவர்களாக இருக்கலாம். நம்பிக்கையின் அர்த்தம் புரியாதவர்களாகவும் இருக்கலாம். ஆனால் உன்னிடம் இருக்கும் அன்பும் நம்பிக்கையும் ஒருபோதும் தோற்காது. இந்த அன்பும் நம்பிக்கையுமே உனக்கானவர்களை உன்னிடம் ஈர்த்து வரும். எனவே இனி ஒரு நொடியும் கவலைப்படாதே, கண்ணீர் விடாதே. அதற்கெல்லாம் தகுதியானவர்கள் அவர்கள் இல்லை செல்லமே. உன் கண்ணீருக்கென்று ஒரு மதிப்பு இருக்கிறது. அதை தாங்கும் சக்தி கூட உன்னை விட்டு சென்றவர்களுக்கு இல்லை என்பதை உணர்ந்து கொள். உனக்கு தகுதியான, உன் அன்பிற்கு நிகரான, உன் நம்பிக்கைக்கு பொருத்தமான ஆட்கள் இவ்வுலகில் இருக்கத்தான் செய்கிறார்கள். விரைவில் அவர்களை அடையாளமும் காண்பாய். நீ விட்டு சென்றவர்கள் உன்னை வியந்து பார்க்கும் அளவிற்கு வாழ்வில் முன்னேற்றம் காண்பாய். உன்னை உதறி சென்றவர்கள், உதாசீனப்படுத்தியவர்கள் இனி உன் அன்பிற்காக ஏங்கும் நிலையும் நிச்சயம் வரும். நீ வேண்டாம் என்று தவித்தவர்கள் நீதான் வேண்டும் என்று தவிக்கும் நிலையும் கட்டாயம் ஏற்படும். ஆனால் அந்த நிலையை நீதான் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இவ்வாறு அழுது கொண்டும் புலம்பிக் கொண்டும் இருந்தால் எதுவும் இங்கே சாத்தியமில்லை. உன் வாழ்க்கையை நீ பார். முன்னேற்ற பாதையில் முன்னேறு. உன் கல்வியோ தொழிலோ உன் நிலைப்பாடினை இன்னும் மேம்படுத்திக் கொள். அன்பை உதறி சென்றவர்கள் உன்னை அண்ணாந்து பார்க்கும் அத்தனை மேலான இடத்தில் நீ உட்கார முயற்சி செய். இவர்களையா வெறுத்தோம், இவர்களையா புறக்கணித்தோம் என்று அவர்களே வருந்தும்படி வாழ்வதற்கு முயற்சி செய். இதுதான் இனி உன் வாழ்க்கையின் லட்சியமாக இருக்க வேண்டும்.
இந்த முருகனின் பிள்ளைக்கு ஒரு பொழுதும் தோல்வியில்லை. இனி நீ ஏங்காதே, வருந்தாதே. உன்னை விட்டு சென்றதற்காக வருந்தவை கவலை கொள்ளாதே. நீ கிடைக்கவில்லை என்று அவர்கள் கவலை கொள்ளுமாறு செயல்களை செய். நீ இந்த முருகனின் பிள்ளை. உன் அன்பிற்கு ஒரு பொழுதும் தோல்வியில்லை. இப்பொழுது புரிந்து கொண்டாயல்லவா? இனியேனும் தைரியமாகவும் தன் நம்பிக்கையோடும் செயல்படு. நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமேன்? வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.